நான் ஒரு tattoo போடுறேன், இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் வித்தியாசமா வந்துட்டு ஒண்ணு பண்றேன் அப்படின்னாவே, என்னை சுத்தி என் சொசைட்டியோ இல்ல என் ஃபேமிலி மெம்பர்ஸோ வந்துட்டு என்னை கண்டிப்பாங்க. இவங்கள சுத்தி இருக்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு ஒரு இடத்துல கூடவா தடுத்திருக்க மாட்டாங்க. இல்ல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு டாக்டரும் கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து பாடி மாடிஃபிகேஷன் படிச்சிருக்கேன்றதுனால he is not a licensed surgeon கிடையாது. ஏன்னா எவ்வளவோ நர்வ்ஸ் வந்து இருக்கு.
யா.
உயிரை காப்பாத்த பண்ற ஒரு விஷயத்த உயிருக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அவர் செஞ்சதுன்றது வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. நம்மளும் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறது இல்ல அப்படின்னா இந்த இன்ஸ்டா ரீல்ஸ், ஷார்ட்ஸ் இது எல்லாத்துலயுமே வந்துட்டு இந்த ஜென்ரேஷன்ல நாங்க இதெல்லாம் பண்ணுவோம், இது வந்து இந்த ஜென்ரேஷனுடைய ட்ரெண்டு, உங்களுக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஓகே. எஸ்.
பட் அப்படி கிடையவே கிடையாது.
ஓகே.
என்னைக்குமே எந்த ஜென்ரேஷனா இருந்தாலும் எங்களுடைய நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது ஃப்ரீடம் கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ரீடமையே மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்களோ இந்த generation.
F T Health viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். அஹ் கால போக்குல பாத்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு ஃபேஷன்ல வந்துட்டு ரெவல்யூஷன் நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய ரெவல்யூஷன்ஸ் வந்துட்டு வந்துருச்சு. இப்போ டாட்டோலே வந்துட்டு புதிய புதிய ரெவல்யூஷன்ஸ் வந்துருச்சு. அப்பெல்லாம் டாட்டோல பாத்தீங்கன்னா மேக்சிமம் பேர் எழுதுவாங்க, கோலம் போடுவாங்க, அந்த மாதிரியான டிசைன்ஸ் மட்டும்தான் இருந்தது. பட் இப்போ டாட்டோலயே வந்துட்டு நிறைய ரெவல்யூஷன்ஸ் வந்துருச்சு. அதை தாண்டி இப்போ வந்துட்டு நிறைய மாடிஃபிகேஷன் வந்துட்டு நம்ம பாடி பார்ட்ஸ்லேயே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சொசைட்டிக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு இடையூறா இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ அதுக்கு இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு யாரு ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெண்ணிலா மேம் தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். Hi ma'am,
hi,
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன்.
மேம்? நான் முன்னாடியே வந்துட்டு சொன்ன மாதிரி இந்த ரெவல்யூஷன் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு டென் இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு எப்பயுமே நடக்கும், எல்லா விஷயத்துலயுமே வந்துட்டு நடக்கும். ஸோ இப்ப வந்துட்டு இந்த டாட்டோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு ரெவல்யூஷன் புதுசா வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளோட நாக்கை கட் பண்ணி அதுல எல்லாம் வந்துட்டு tattoos வந்துட்டு கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு பண்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ் நீங்க கேள்வி கூட பட்டிருப்பீங்க, சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு tattoo artist அவரோட நாக்கு கட் பண்ணி ஆல்ரெடி tattoos போட்டிருக்காரு. இப்போ இன்னொருத்தருக்கும் அது மாதிரி கட்டினது வந்துட்டு ஒரு கேஸ் ஆகி அது ஒரு பெரிய சர்ச்சையாவே இப்ப வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இது வந்து ஒரு பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
எஸ்
ஏன்னா ஆஹ் இயற்கைக்கு மாறா ஒரு விஷயத்த நம்ம பண்றோம் அப்படின்னாலே அது வந்து கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும்.
எஸ்
நம்ம வந்து என்னைக்குமே இயற்கையோட ஒத்து போறதுதான் நம்மளுடைய சமுதாயத்துக்கும் நமக்குமே நல்லது. சில விஷயங்கள், அதாவது பழைய காலகட்டங்கள்ல இருந்து இந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வந்து ரெவல்யூஷனரா ப ரெவல்யூஷனா பாக்குறது வந்து முன்னேற்றங்கள தான் நம்ம பாக்குறோம்.
கண்டிப்பா. யா.
அப்படி முன்னேற்றப்படுத்தப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா ஓகே. இல்ல ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு ட- புது விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க, அது மக்களுக்கு உபயோகமா இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு வரும்போது தான் அது நம்ம வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்க முடியும். பட் இந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்துட்டு இயற்கைக்கு மாறா போயி, ஆஹ் அதாவது அ மனித இனத்துக்கும் மாறா போயி, கடவுளுடைய படைப்பையே நீங்க வந்துட்டு ஆஹ் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறதுன்றது வந்து ரொம்ப ஒரு அ வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ மெடிக்கல் ஃபீல்ட்ல ஹார்ட் டிரான்ஸ்பிளே டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றது, ஆப்ரேஷன் பண்றது, இது எல்லாமே காப்பாத்துறதுக்கு, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக பண்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா. நீட்டிப்பு படுத்துறதுக்காக அவங்களோட உயிரை.
கண்டிப்பா. அது ஒரு நன்மை. அதாவது அது ஒரு வளர்ச்சி. அது ஒரு மெடிக்கல் வளர்ச்சி. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அகேன்ஸ்ட் that.
கண்டிப்பா.
ஒரு ஒரு டாக்டர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
நேச்சர்.
அது ஒரு படிப்பு கூட அந்த அந்த படிப்பு இல்லாதவங்க. அதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் செட்டப் எதுவுமே இல்ல.
இல்ல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு டாக்டரும் கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து பாடி மாடிஃபிகேஷன் படிச்சிருக்கேன்றதுனால he is not a licensed surgeon கிடையாது. ஏன்னா எவ்வளவோ நர்வ்ஸ் வந்து இருக்கு.
யா.
ஸோ ஏதாவது ஒரு இடத்துல தப்பா அந்த விஷயம் நடந்திருந்தா அது வந்து அவருடைய உயிரையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எஸ்.
ஸோ உயிரை காப்பாத்த பண்ற ஒரு விஷயத்த உயிருக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அவர் செஞ்சதுன்றது வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அதுக்கு வந்து புதிய ட்ரெண்டுன்னு ஒரு பேரை வைக்கிறது இந்த ஜென்ரேஷன்ல ரொம்ப ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
வேடிக்கைக்கூடிய ஒரு விஷயமா அவங்க எடுத்துக்கிறாங்க இது எல்லாத்தையுமே. அதையும் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது.
எஸ்.
இது வந்து கண்டிப்பா அகேன்ஸ்ட் தான் பண்ணணும். இந்த ஒரு விஷயத்துக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாம இருந்தா மட்டும்தான் இதை நம்மளால வந்துட்டு ஸ்டாப் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ வரப்போற காலகட்டத்துல யாரும் இந்த மாதிரி பண்ணி ஏதாவது ஒரு உயிர் சேதம் வராம நம்மளால தடுக்க முடியும்.
Okay ma'am. அது நாக்கு மட்டும் இல்லாம நீங்க அவரோட வீடியோஸ் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். அவர் கண்ணுக்குள்ளயுமே, அதாவது நம்ம ஒயிட் கலர்ல இருக்கிற பேஸ்லயுமே வந்துட்டு அவரு ப்ளூ கலர்ல வந்துட்டு tattoo பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்ப நம்ம பாடியில ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பார்ட்னா நம்ம டங்கும் சொல்லலாம். என்ன ரொம்ப சாஃப்டா இருக்கும். நர்வ்ஸ் நிறைய இருந்தா கூட ரொம்ப ரொம்ப மெலிசா இருக்கும். அதே மாதிரி நம்ம கண்ணும் அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு பார்ட். ஸோ இதுல வந்துட்டு கை வைக்கிறாங்க, இது வந்துட்டு இன்னொருத்தவங்க பார்த்து நானும் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க, நம்ம ஏலியன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி இயற்கைக்கு மாறுபட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேசுறாங்க இல்லையா? சோ இவங்களோட மனநிலையோ இல்ல அஹ் இந்த மாதிரி உங்களை யோசிக்க தூண்டுறது என்னவா இருந்திருக்கும்?
இது வந்து தன்னைத்தானே முதல்ல அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு மனநிலையா கூட இருக்கலாம். நான் எப்படி இருக்கேனோ அப்படியே அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு விஷயம்.
ஓகே.
இல்ல இந்த இந்த சொசைட்டிக்குள்ள அவங்களும் ஒரு பார்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறது, இல்ல நம்மளும் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறது, இல்ல அப்படின்னா இந்த இன்ஸ்டா ரீல்ஸ், ஷார்ட்ஸ் இது எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு அடிக்ஷன் இருக்கிறதா கூட இருக்கலாம்.
ம்.
So இது இது இல்லாம வந்துட்டு வேற என்ன காரணம் இருக்கும்னா லோன்லினஸ், தனிமையா இருக்கிற தனம்.
Okay. Okay.
ஸோ யார்கிட்டயும் பேச முடியாது, எப்பவுமே போனு அப்படின்னு இருக்கும்போது ஏதாவது வித்தியாசமா அட்ராக்டிவா பண்ணணும் அப்படின்ற ஒரு தூண்டுதலா கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி சில பேருக்கு பைத்தியம், இந்த மாதிரி பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணணுன்ற மாதிரி அவங்க மனசு அளவுல கூட ஒரு மனதளவுல கூட அவங்க வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயத்த பண்ண பண்றதுக்கு அவங்களுடைய மனநிலை தூண்டுற ஒரு விதமா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஸோ அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி, அவங்களுடைய இப்ப இந்த பர்சனை கூட அவர் வளர்ந்த விதம் எப்படி, அவர் எந்தெந்த இடத்துல ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்காரு, அவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு அனலைஸ் பண்ணா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொண்டு வர முடியும்.
Okay. Okay.
பட் நீங்க சொன்ன மாதிரி இந்த கண்ணுல கலர் போடுறது, ஏலியனா மாறுது, இது எல்லாமே வந்துட்டு இயற்கைக்கு மாறா இருக்கிறதுன்னு தெரிஞ்சும் ஏன் மத்தவங்க அதுக்கு அதை பார்த்துட்டு பண்ணணும்னு ஏன் நம்மளுக்கு தோணு தோன்றுது?
Okay.
அதை பார்த்துட்டு நான் வந்து பண்ணுவேனான்னு கேட்டா நான் பண்ண மாட்டேன், நீங்க பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா.
ஆனா அதை பண்றதுக்கு ஒரு சிலர் வராங்கல்ல.
பண்ண மாட்டோம்.
சோ நெகட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணும். நெகட்டிவிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம், திடீர்னு ஒரு ஒரு நானும் புதுசா பண்றேன், நானும் வந்து வியர்டா ஒரு tattoo பண்றேன்றது, இந்த வியர்டா பண்றது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து அது வந்து அவங்களோட உரிமைன்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த ஜென்ரேஷன்ல நாங்க இதெல்லாம் பண்ணுவோம், இது வந்து இந்த ஜென்ரேஷனுடைய ட்ரெண்டு, உங்களுக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஓகே. Yes.
பட் அப்படி கிடையவே கிடையாது.
Okay.
என்னைக்குமே எந்த ஜென்ரேஷனா இருந்தாலும் இயற்கைக்கு மாறா போறது கண்டிப்பா டேஞ்சர்ல தான் போய் முடியும். அதுவும் உங்களுடைய உடல் அமைப்பு அது வந்து ஒரு பேட்டர்ன், ஒரு மா ஒரு மாதிரி ஒரு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அந்த டிசைனுக்கு ஒரு யூஸ் இருக்கு.
எஸ்.
கண்ணு அப்படின்னும் போது அதுக்கான நர்வ்ஸ் வந்து நம்ம பாக்குற விஷயத்த கேப்சர் பண்றது அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாக்கு அப்படின்னா அது டேஸ்டுக்கு.
எஸ்.
ஸோ இது எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா படைச்சிருக்கிறாரு கடவுள். இத வந்து நம்ம காப்பாத்துறதுக்கோ ஏதாவது ஒரு விஷயம், அதாவது வளர்ந்து வந்த இந்த காலகட்டத்திலயும் சாப்பாடு முறைகள் சரியில்லாத நோய்களை சரி செய்யறதுக்கு, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணும்போது அதையே வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு இயற்கைக்கு மாற நம்ம பாடி ஷேப்பையே மாத்துவேன் அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பா இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆஹ் ஒரு மாதிரி அந்த இந்த ட்ரெண்டுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்றது தான்.
எஸ். ம்.
ஸோ இப்படி ஒரு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா முன்னேற்றத்திற்கான அந்த யோசனையும் முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்கான அந்த ஒரு ஜென்ரேஷன் நமக்கு இல்லை அப்படின்றது ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
ஓகே மேம், இப்ப நீங்களே கூட சொன்னீங்க இந்த ட்ரெண்ட், இந்த ஜெனரேஷன் அப்படின்னலாம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்ப நம்ம அந்த மாதிரி tattoos எல்லாம் வந்துட்டு பண்ண மாட்டோம், அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப் கூட வந்துட்டு எடுக்க மாட்டோம். இப்ப ஏன்னா இப்ப நான் ஒரு tattoo போடுறேன், இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் வித்தியாசமா வந்துட்டு ஒண்ணு பண்றேன் அப்படின்னாவே என்னை சுத்தி என் சொசைட்டியோ இல்ல என் ஃபேமிலி மெம்பர்ஸோ வந்துட்டு என்னை கண்டிப்பாங்க. நம்மள வந்துட்டு வீட்லயே சில பேர்லாம் வந்துட்டு சேர்த்துக்க மாட்டேன்னு கூட வந்துட்டு சொல்லுவாங்க. சோ இப்ப இவங்களை சுத்தி இருக்க ஒரு க்ளோஸ் சர்க்கிள்ஸ், நான் சொசைட்டி கூட குள்ள கூட போக விரும்பல, இவங்களை சுத்தி இருக்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு ஒரு இடத்துல கூடவா தடுத்திருக்க மாட்டாங்க?
சரி, தடுக்காம இருந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. தடுக்கக்கூடிய இடத்த அவங்க எடுத்திருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பிஸியா இருக்காங்க. பசங்க தானாவே வந்துட்டு அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விதம் அவங்கள கண்டிக்கிறதா ஒரே பொண்ணு ஒரே பையன் சொல்லிட்டு சில டைம் பேம்பர் பண்ணி வளர்க்குறாங்க.
Okay
அவங்களுக்கு ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல அவங்களே சம்பாதிச்சு நான் உன்னுடைய அப்பா அம்மா நான் கேட்போம் அப்படின்னு சொன்னாலும் இதுதான் ட்ரெண்டு, இதுதான் எங்களுடைய ஜென்ரேஷன், நீங்க வந்து சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து குழந்தைங்க அக்ரெசிவா அகேன்ஸ்டா போறாங்க. அவங்களுக்கு கோவம் வந்து அதுக்காக அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போறதோ இல்ல வேற ஒரு தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கோ இல்ல பிளாக்மெயிலோ அவங்க நிறைய பண்றாங்க.
okay
ஸோ பேரண்ட்ஸும் வந்துட்டு பயப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு வந்து நிறுத்தப்படுறாங்க.
okay
ஐயோ ஏதாவது சொல்லி ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே எப்படின்னா ஒரு ஒரு மாதிரி அப்நார்மலிட்டி. ஒரு நார்மலா பேரண்ட்ஸ்னா திட்டுவாங்க, பசங்க ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செய்யாம விட்டுறது. அதுக்கப்புறம் ஒரு மியூச்சுவலா அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, பையனுடைய ஆசை என்ன பொண்ணுடைய ஆசை என்னன்னு கேட்டு இதை மியூச்சுவலா கொண்டு போகாம இந்த மாதிரி அகேன்ஸ்டா பண்றதுதான் அவங்களுடைய உரிமை, அதுதான் எங்களுடைய ஃப்ரீடம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
freedom, yes.
இந்த ஃப்ரீடம் அப்படின்றதே வந்து எப்படின்னா ஒரு விஷயத்த வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்துல இருந்து, அதாவது நீ படிப்பே கூடாது, உனக்கு நீ படிக்க கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது, இல்ல எனக்கும் அந்த உரிமை இருக்குன்னு எடுத்துக்கிறது தான் ஃப்ரீடம்.
Yes,
இந்த ட்ரெண்ட், இந்த நேச்சுரல் இது இது நாங்க வந்து ட்ரெண்ட் பண்றதுக்காக எங்களுடைய நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது ஃப்ரீடம் கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ரீடமையே மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்களோ இந்த ஜென்ரேஷன் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து இங்க.
ஓகே மேம், அதே மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இந்த வியர்டா வந்துட்டு பண்றத அவங்க ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. பட் இதை வந்துட்டு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இப்ப அவங்கள அழகுபடுத்திக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்றாங்க, இல்ல வந்துட்டு அவங்களோட பாடியில ஏதாவது இந்த ஃபேஸ் ஏதாவது ஒரு ஷேப் கரெக்ஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்க என்ஹான்ஸ் பண்றதுக்கு மேலும் வந்துட்டு ஒரு அழகு கூட்டுறதுக்கு பண்றாங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு அவங்க வந்துட்டு வெளியே போகும்போது அவங்களால சோசியலைஸும் ஆக முடியாது. மக்கள் அவங்கள வியர்டா தான் பார்ப்பாங்க. யாருமே வந்துட்டு தானாக இவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு கூட வந்துட்டு நினைக்க மாட்டாங்க. சோ இப்படிப்பட்ட விஷயத்த வந்துட்டு இவங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்களா, இல்ல வந்துட்டு இது இதுக்காக தான் அவங்க மெயினாவே அதை பண்றாங்க?
யூசுவலாவே வந்துட்டு எப்படி வந்துட்டு பாசிட்டிவான நியூஸுக்கும், பாசிட்டிவான விஷயத்துக்கும் இப்ப அதிகமான அட்டென்ஷன் குடுக்கப்படுறது இல்ல, எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பேசும்போது, மக்களுக்கு வந்து இப்போ நெறைய வந்து இன்ட்ரஸ்டிங்கா, வித்தியாசமா தேவைப்படுது. ஏன்னா அது வந்து அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. என்ன இது புதுசா இருக்கே? என்ன இது புதுசா பண்றாங்க? அது வியர்டா இருந்தாலுமே, ஏ இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு it's getting more attention. So அந்த மாதிரி அந்த ஒரு அட்டென்ஷன் இப்போ அவர் வந்து ரோட்ல நடந்து போயிருந்தா எத்தன பேர் பார்த்திருப்பாங்க?
Attention, yes,
அது வியர்டா பார்க்குறாங்க அப்படி இப்போ நமக்கு வந்து அந்த என்னடா இது ஒரு மாதிரி பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும், எப்படி பார்த்தாலும் பார்க்கணும்ல, பார்க்குறாங்கல்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க இப்போ.
கண்டிப்பா.
ஒரு ரீல்ஸ் போடுறதா இருந்தாலும், அது வந்து என்ன மாதிரி மெசேஜ் கொண்டு போய் மக்களுக்கு குடுக்குன்றத விட, பார்ப்பாங்க, நம்மளுக்கு லைக்ஸ் ஏறும், நம்மளுக்கு வியூஸ் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அத பத்தி மட்டுமே அத வந்து ஒரு மாதிரி அதுக்குள்ளேயே வந்து அப்சஸ் ஆயி, திரும்ப திரும்ப, திரும்ப திரும்ப அதே பண்ணி, இன்னும் வேற ஏதாவது பண்றது, இன்னும் வேற ஏதாவது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா இருக்கிறது தப்பு கிடையாது.
ஓகே,
ஆனா எல்லாரும் வித்தியாசமாவே நம்ம இப்போ நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களே பொறக்கும்போது இந்த லிப்ஸ் வந்து அ ஸ்ப்ளிட் ஆயி அந்த மாரிலாம் பண்றாங்க.
ஸ்பிளிட் ஆயி பறக்கும். எஸ்
அது எல்லாத்தையுமே சரி பண்ணி அத வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாடிஃபிகேட் பண்ணுவாங்க.
எஸ்,
அது வந்து கிளினிக்கல் பீப்பிளால தான் பண்ண முடியும். ஸோ இயற்கையா வர ஒரு விஷயமே வந்து அவங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகுளா இருக்கும்.
கண்டிப்பா
சாப்பிட முடியாது. அவங்களால கரெக்ட்டா பேச முடியாது. இந்த மாரிலாம் இருக்கும்போதுன்னும்போது, அத கரெக்ட் பண்றதுக்கு டெக்னாலஜிய கண்டுபிடிச்சு அத வளர்ச்சின்னு எடுத்துக்கும்போது, எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும்னு அத நல்லா இருக்கிறத அந்த மாரி மாடிஃபை பண்ணி பண்றதுன்றது வந்து, கண்டிப்பா இத வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா தான் எடுத்துக்கணும் நம்ம.
விஷயமா தான் இருக்கு. Okay, okay ma'am. இப்போ இந்த ட்ரெண்டுக்கு இது இதா இருக்கு, என்ன வியர்டா ஒருத்தவங்க பார்த்தா கூட பரவாயில்ல, நான் இப்படி மாறுவேன் அப்படின்ற ஒரு மனநிலையோட இப்படி பண்றாங்க. இன் ஃபியூச்சர் இன்னும் ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு இவங்களை விட வித்தியாசமா யாராவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அப்ப இவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு என்ன சொல்றது பாதிக்கப்படும் நினைக்கிறீங்க? இல்ல இன்னமும் நம்ம ஏதாவது அதை தாண்டி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா?
சரி, இது இன்னொரு கோணத்திலயும் பார்க்கலாம். அதாவது பெர்ஃபெக்ட்டா இருக்கணும், இம்பெர்ஃபெக்ட்டா இருக்கிறது வந்து ரொம்ப கவ கஷ்டம் அப்படின்றபோது, இப்படியெல்லாம் இப்படி ஆர்கனைஸ்டா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இப்படி இருக்கணும். இப்படிதான் நீங்க செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப காலகட்டமா வந்து ஒருத்தவங்க புடிச்சிட்டு வந்த ஒரு விஷயத்த, இப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
அந்த மாதிரி இருக்க முடியாதவங்க அவங்கள எ- எப்படி இருந்தாலும் ஏத்துக்கணும், இந்த சொசைட்டி அப்படிதான் ஏத்துக்கணும், அது அது வந்து ஒருத்தவங்களுடைய ஃப்ரீடம், அப்படி இல்லைனாலும் நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்கப்படணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் மைண்ட் செட்டை கூட திணிக்கிறதுக்கு இது ஒரு பாத்வேயா யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
எஸ். பாத்வேயா இருக்கலாம். ஓகே.
ஸோ இத வந்து நாளைக்கு பத்து வருஷம் கழிச்சு இதே மாதிரி பெரிய நிறைய வேற ஏதாவது பண்ணி அவங்க ஏத்துக்கிட்டாங்க, இதை அவங்க சக்சஸ் தான் நினைச்சுப்பாங்க.
ஓகே.
இது ஓ பாரு நாங்க ஏற்படுத்தினதுதான் இப்பவும் இது இது அப்போ சொசைட்டி என்ன பண்ணும், ஆல்ரெடி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணா, ஆமா பத்து பத்து பேர் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அது வந்து ஐம்பது.
பத்து பேர் பண்ணிருக்கா.
ஸோ இதை வந்து அவங்க நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. But that is not good.
Good. Okay.
இது வந்து நாளைக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ரியாலிட்டிக்கும் அன்ரியல், அது ரியாலிட்டிக்கும் ரியல் இல்லாத ஒரு விஷயத்துக்குமே வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் வர ஆரம்பிச்சிடும் மைண்டுக்கு.
இது
இப்போ ஏஐ டெக்னாலஜிக்கும் ரியல் இதுக்குமே நம்மளுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து வீடியோஸ்ல வருது, இது உண்மையிலேயே அவங்க தானா இல்லையான்ற போது.
கண்டிப்பா. வருது.
ஸோ இதே இது வந்து ஒரு
கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஏஐல என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏஐல ஒரு போட்டோ இருந்தா போதும் ரெண்டு பேரும் கிஸ் பண்ற அளவுக்கு கூட வந்துட்டு வீடியோஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட். ஸோ அது வந்து ஒரு இமோஷனலா, அதாவது ஒரு இறந்தவங்கள ஒரு லைவா கொண்டு வந்து இல்ல ஒரு வீடியோல அவங்கள சேர்க்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பர்சனோட மெமரிஸ் என்ஹான்ஸ் பண்றதுக்குன்னு வந்து இதை வந்து இப்போ ட்ரெண்டா மாத்திட்டாங்க.
என்ஹான்ஸ் பண்றது.
சும்மா வந்து ஹீரோயின்ஸை வச்சு பண்ண.
ம்.
ஸோ எப்போ இதை வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்குன்னு ஆரம்பிச்சு அதை வந்து எப்போ இன்னொருத்தவங்க தன்னுடைய செல்ஃபிஷ்னஸ்க்கு யூஸ் பண்றாங்களோ அப்போ அந்த டெக்னாலஜி கூட நமக்கு ஆபத்தா முடிஞ்சிரும்.
கண்டிப்பா.
அப்போ இதே மாதிரிதான் இந்த முன்னேற்றம், டெக்னாலஜி, ஃப்ரீடம் இது எல்லாத்தையும் எ- ஒடுக்கப்பட்டவங்க, அதுக்கு வந்து படிப்புக்கு வந்து படிப்பு கிடைக்காப்பட்டவங்களுக்காக எடுத்துட்டு வந்த அந்த ஃப்ரீடமை இவங்க வந்து அதை அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்க்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களோ, ஸோ இது வந்து கண்டிப்பா பெரிய ஆபத்தான ஒரு விளைவை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
அப்படி.
நிறைய மனநல ரீதியான பிரச்சனைகளும் இதனால வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஓகே. ஓகே. இந்த மாதிரி விஷயத்த எ- எப்படி மேம் நம்ம தடுக்கலாம்?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி விஷயத்த நம்ம வந்து என்கரேஜும் பண்ண வேண்டாம், அதை வந்து ஒப்போஸும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த அதிகமா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதுதான் அதுக்கும் வந்து அதிகமான ஒரு லைம் லைட் வந்து இப்ப கிடைக்கப்படுது.
ஓகே. கிடைக்குது. எஸ்.
இது இது வந்து நீ இது வந்து இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை பேன் பண்ணிடணும். ஸோ இது வந்து கவர்மெண்டா வந்து ஒரு ப்ரொசீஜர் எடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, tattoo artist இந்த மாதிரி வியர்டான விஷயம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு tattoo நீங்க போடுறீங்க அப்படின்னா எந்தெந்த இடம் வந்து ரொம்ப சென்சிட்டிவா அந்த இடத்துல போடாம, ஏன்னா நிறைய சென்சிட்டிவான இடத்துலயும் போடுறாங்க.
போடுறது.
ஸோ அந்த மாதிரி போடாம it is just for a memory, இல்லைன்னா யாரு ஒரு லவ் எக்ஸ்பிரஸ் பண்றதோ ஏதோ நீங்க யூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே. மெமரி.
அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டா பெட்டர். ஸோ அதுக்குமே ஒரு ரூல் ரெ ரெகுலேஷன்ஸ் மாதிரி கொண்டு வந்து இவ்ளோ தான் நீங்க பண்ணி தான் செய்யணும். ஏன்னா இது ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸும் கொண்டு வருதுன்ட்டு நெறைய ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தேவையில்லாம நம்ம உடல் நிலைக்கு நம்மளே வந்து எந்தவித பாதிப்புகளோ, ஆபத்துகளோ கொண்டு வராம இருக்கிறது நல்லது.
Okay.
ஸோ சொசைட்டில என்ன அப்படின்னா, ஆ முடிஞ்ச அளவுக்கு அ நீங்களே செல்ஃப் அவேர் பண்ணிக்கோங்க.
Okay.
இதெல்லாம் எது தப்பு, எது ரைட்டு, இது எது உண்ம. அ Just அது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு, அட்ராக்டிவா இருக்குன்றதுக்காக அது உண்மைன்னு நம்பிடாதீங்க.
Okay. Okay.
அதனால நம்மளுக்கு வந்து அந்த பகுத்தறிவுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எதையுமே யாரோ சொல்றாங்கன்ட்டு டக்குன்னு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயி பண்ணவே பண்ணாதீங்க.
கண்டிப்பா மேம். என்ன சொல்றது, இத பத்தி ரொம்ப டீட்டெயிலா வந்துட்டு எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஏன்னா இதை பாக்குற யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், இல்ல இதை இப்ப பாத்துக்கிட்டு இருக்க பேரண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்துட்டு இது புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ரொம்ப thank you ma'am.
Thank you, thank you.